Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி CHAPTER two மெய்யெண்கள் ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சு எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஃபைவ்ல ஃபஸ்ட்டு சம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றை ஐந்து பவர் என் வடிவத்தில் எழுதுக. Write the following in the form of five power n. ஆக்சுவலாக நம்ம எப்படி வந்து ரைட் பண்ணணும் அப்படின்னா, என்ன ஃபார்மில் ரைட் பண்ணணும்னா ஃபைவ் பவர் என்னாக இருக்கணும். அதாவது பேஸ் வந்து ஃபைவாக இருக்கணும், பவர் என் சம்திங் என்ன வேணாலும் இருக்கலாம், என்ன வேல்யூ என்ன நம்பர்ஸ் வேணாலும் இருக்கலாம். ஆனால் பேஸ் கம்பல்சரி எப்படி தான் இருக்கணும், ஃபைவாக தான் இருக்கணும். அதாவது அடிமானம் ஐந்தாக தான் இருக்கணும். என்னன்னு சொல்கிறப்போ பவரில் வந்து என்ன வேல்யூஸ் வேணாலும் வரலாம். சரியா? பாசிட்டிவ் நெகட்டிவ் எனி திங் என்ன வேல்யூவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் கம்பல்சரி எப்படி இருக்கணும், பேஸ் வந்து ஃபைவாக தான் இருக்கணும். இந்த ஃபார்மில் தான் நம்ம என்ன பண்ணணும், ரைட் பண்ணணும். ஓகே, இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட் சப்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க, six hundred and twenty five, அறுநூற்றி இருபத்தி அஞ்சு. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு இந்த அறுநூற்றி இருபத்தி அஞ்சு நம்ம எப்படி தான் எழுதணும்? ஆக்சுவலாக ஐந்தின் அடுக்கு something, five power something, five power என்னாக தான் இருக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இந்த அறுநூற்றி இருபத்தி அஞ்சை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பகா காரணிப்படுத்துகிறோம். இப்போ அறுநூற்றி இருபத்தி அஞ்சை கண்டிப்பாக ஃபைவ் டேபிளில் பண்ணலாம். அப்போது ஃபைவ் ஒன் ஃபைவ் இருக்கும், பேலன்ஸ் ஒன்று இருக்குமா? Five two are ten, again two இருக்கும், five five are twenty five கிடைக்கும். இப்போ அகெயின் என்ன ஆகும், five two are ten, balance டுவெல்லில் டென் போச்சுன்னா டூ இருக்கும், five five are twenty five. ஓகேம்மா? ஓகே, இப்போது again five five are twenty five கிடைக்கும். சரியா? ஃபுல்லாக டேபிள் எல்லாமே என்ன பண்ணோம், ஃபைவ் டேபிள் தான். ஸோ பாருங்கள் எத்தனை டைம்ஸ் இருக்குது, five one two three four four, நான் ஃபோர் டைம்ஸ் ஃபைவ் ரைட் பண்ணோம். அப்போது five into five into five into five, அதாவது பாருங்கள் அஞ்சு வந்து நாலு தடவை வந்திருக்கு. அப்போ அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு. பாருங்கள் மொத்தம் எத்தனை, இப்போ அஞ்சுன்னு சொல்லும் போது இதோட அடுக்கிட்டுனா ஒன்று தான், ஃபைவ் வந்து ஒன் டைம் தான் இருக்குது. அப்போ இதோட பவர் என்னவாக இருக்க முடியும், ஒன்று. இப்போ இங்கேயும் ஃபைவ் வந்து ஒன் டைம், ஸோ அடுக்கு ஒன்று, இங்கேயும் பவர் ஒன் பவர் ஒன். இப்போ பாருங்கள் ஆக்சுவலாக இங்கே என்ன இருக்குது, எல்லாமே ஃபைவ் ஃபைவ் ஃபைவாக இருக்குது. இப்போ பேஸ் எல்லாம் எப்படி இருக்குது, எல்லாமே சேம். அடிமானம் என்னவா இருக்குது, அடிமானம் இங்கேயும் அஞ்சு, இங்கேயும் அஞ்சு, இங்கேயும் அஞ்சு, இங்கேயும் அஞ்சு தான் இருக்குது. எப்படி இருக்குது, பெருக்கல்ல இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, பார்க்கலாம். எப்படின்னா formula A power m into a power n is equal to a power m plus n. அதாவது இங்கே பாருங்க, அடிமானம் எப்படி இருக்குது? சமமாக இருக்குது, பேஸ் சேமாக இருக்குது. இங்கே அடிமானம்னு சொல்லும் போது எப்படி இங்கேயும் ஏ இருக்குது, இங்கேயும் ஏ இருக்குது. ஆனால் பவர் எப்படி இருக்குது? டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே எம் இருக்குது, இங்கே என் இருக்குது. அடுக்கு வந்து இங்கே எம் இருக்குது, இங்கே அடுக்கு என் இருக்குது. இப்போ எப்படி இருக்குது? பெருக்கல். அப்போது அடிமானம் ரெண்டும் சமமாக இருந்து பெருக்கல்ல இருந்துச்சு அப்படின்னா அதோட பவரை என்ன பண்ணணும்? ஆட் பண்ணிக்கலாம். பவரை கூட்டணும், அடுக்க கூட்டணும். அதுதான் is equal to base சேமாக இருக்கா? அப்போ ஒன் டைம் ஏ ரைட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்? இதோட அடுக்கை கூட்டணும். அப்போ என்னவாயிடும்? எம் ப்ளஸ் என். எப்போ அடிமானம் சமமாக இருந்து மல்டிப்ளிகேஷனில் இருந்தது அப்படின்னா அதோட பவரை என்ன பண்ணுவோம்? ஆட் பண்ணணும். அதுதான் இங்கே பண்ணியிருக்காங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணி நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். பேஸ் எல்லாமே எப்படி இருக்குது? சேமாக தான் இருக்குது. பேஸ் எப்படி இருக்குது? ஈக்குவலாக இருக்குது. அப்போ பவர் எல்லாமே என்ன பண்ணணும்? ஆட் பண்ணணும். ஸோ ஃபைவ் பவர், அப்போ இங்கே என்ன இருக்குது? One plus one plus one plus one. So four times இருக்குது. ஆட் பண்ணால் one two three four. So என்ன கிடைக்கும்? ஃபோர் கிடைக்கும். அப்போது ஃபைவ் பவர் ஃபோர்னு சொல்லி நம்ம ரைட் பண்ணலாம். ஓகேம்மா, ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? ஒன் டிவைடட் பை ஃபைவ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன் டிவைடட் பை ஃபைவ்னு இருக்குது. இப்போது இங்கே என்ன இருக்குது? ஆக்சுவலாக ஃபைவ் வந்து பேஸில் இருக்குது. இப்போ இங்கே என்ன பண்ணுறோம்? One is divided by five. இங்கே பாருங்கள், இப்போ ஒன் பை ஏ அப்படின்னா இப்போ ஏ ஏ ஏவோட பவர் ஒன்று ஒன்று தான். இப்போ ஏ எதுவுமே இல்லைன்னா பவர் ஒன்று இருக்கிறதா அர்த்தம் தானே. ஸோ ஏ பவர் ஒன்றுனாலும் ஏனாலும் ஒன்று தான். பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒன் பை ஏ அப்போனா அந்த ஏயை மேலே கொண்டு போகணும். சரியா? எப்படி டினாமினேட்டர் இருக்கிறதுல நியூமினேட்டர் மேலே கொண்டு போகணும். அப்படி என்ன ஆகும் அப்படின்னா இப்போ ஏ எதுவுமே பவரில் இல்லைன்னா ஒன்று இருக்கிறது தான் மீனிங். அப்போ இந்த ஏ பவர் ஒன் மேலே போகும்போது என்னவா மாறிடும்? ஏ பவர் மைனஸ் ஒன்னாக சேஞ்ச் ஆகிடும். ஸோ இதே தான் சேம் இங்கே பாருங்கள், என்ன பண்ணுறோம்? இந்த ஒன் பை ஃபைவ்ன்றதை இப்போ எதுவுமே இங்கே இல்லை, ஃபைவ் பவரில் எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறதா மீனிங். சரியா? ஸோ இப்போது இந்த ஃபைவ் பவர் ஒன்னை மேலே கொண்டு போனால் என்னவா மாறிடும்? நமக்கு ஃபைவ் பவர் மைனஸ் ஒன்னாக மாறிடும். சரியா? ஸோ நமக்கு ஃபார்ம் என்ன ஃபார்மில் தான் கேட்டாங்க? ஃபைவ் பவர் என், என்னங்கிறது இந்த மைனஸ் ஒன்று. நெகட்டிவாக இருக்கே இருக்கலாமானா என்னங்கிறது எனி வேல்யூ, என்ன நான் வேல்யூ வேணாலும் வரலாம். ஓகேவா? ஓகே, தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். என்ன கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க? ரூட் ஆஃப் ஐந்து, ரூட் ஃபைவ். என்ன ரூட் இது? Square root. எதுவுமே இங்கே கொடுக்கல அப்படின்னா ஸ்கொயர்னு அர்த்தம். சப்போஸ் க்யூப்னா இங்கே த்ரீன்னு கொடுத்துருவாங்க, இல்லை இங்கே ஃபோர் கொடுத்தாங்கன்னா ஃபோர்த் ரூட் ஆஃப்னு ரீட் பண்ணணும், ஃபைவ்னா ஃபிஃப்த் ரூட் ஆஃப். அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கலன்னா இதுக்கு என்ன மீனிங்னா இங்கே டூ இருக்கிறத அர்த்தம், ஸ்கொயர் ரூட் ஆஃப்னு சொல்லி ரீட் பண்ணணும். இப்போ இங்கே பாருங்கள், உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன். ரூட் ஏ, சரியா? அப்போ ரூட் ஏனா இங்கே எதுவுமே இல்லைன்னா என்ன அர்த்தம்னா ஸ்கொயர் ரூட். ஓகேவா? இது எப்படி ரீட் பண்ணணும்? ரூட் ஆஃப் ஏன்னு சொல்கிறத விட ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏன்னு சொல்லலாம். சரியா? அப்போ இங்கே என்ன இருக்குது? டூ. மற்ற க்யூப் ரூட்னா அவங்க த்ரீன்னு கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி ஃபோர்த்து ஃபிஃப்த்துனாலும் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எதுவுமே கொடுக்கல அப்படின்னா இங்கே என்ன இருக்கிறதா அர்த்தம்? ரெண்டு. அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப், இந்த ஸ்கொயர் ரூட் எப்படி எழுதலாம்? A power one by two, அதாவது ஏ பவர் ஹாஃப், அரை. ஓகேவா? அப்போ ஏயின் அடுக்கு ஒன்று பை ரெண்டுன்னு இந்த ரூட் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏவை நம்ம ரைட் பண்ணலாம். அப்போ இங்கே என்ன இருக்குது? ஸ்கொயர் ரூட் ஆஃப் அஞ்சு இருக்கா? அப்போ இதை எப்படி நம்ம ரைட் பண்ணலாம்? ஐந்தின் அடுக்கு ஒன்று பை ரெண்டுன்னு ரைட் பண்ணலாம். சரியா? அப்போ அந்த ஃபார்ம் கொண்டு வந்துட்டோமா? ஃபைவ் பவர் சம்திங் ஃபார்ம் கொண்டு வந்துட்டோம்ல. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். என்ன கொடுத்துருக்காங்க? Root of hundred and twenty five, நூற்றி இருபத்தி அஞ்சு. இப்போ இந்த நூற்றி இருபத்தஞ்சு என்ன பண்ணலாம்? சேம் பகா காரணிப்படுத்துகிறோம். அப்போ என்ன கிடைக்கும்? ஃபைவ் டூ ஜார் டென்னு, பேலன்ஸ் டூ இருக்கும். ஐந்து அஞ்சு மல்டிபிள் பண்ணும்போது இருபத்தஞ்சு கிடைக்கும். So five five are twenty five கிடைச்சிடும். இப்போது five five are twenty five, five one five. Five எத்தனை டைம்ஸ் இருக்குது நமக்கு ஆக்சுவலாக? ஒன்று ரெண்டு மூணு. ஓகே, இப்போ இங்கே பாருங்கள், கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? எதுவுமே இல்லைன்னா என்ன இங்கே இருக்குதுன்னு நம்ம சொன்னோம் போன சம்மில்? டூ ஸ்கொயர் ரூட் ஆஃப் என்ன சொல்லணும்? நூற்றி இருபத்தி அஞ்சு. ஓகேவா? இப்போ இந்த ஸ்கொயர் ரூட்னா நம்ம போன சம்மில் எப்படி எழுதணும்? This value the whole power one by two, அதுதான் இங்கே ரைட் பண்ணியிருக்கோம். இப்போ நூற்றி இருபத்தி அஞ்சு the whole power one by two இதுனாலும் square root of நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு எழுதினாலும் ஈக்குவல் தான். ஸோ நம்ம பிரித்து ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். ஸ்கொயர் ரூட் எப்படி எழுதலாம்? பவரில் ஒன் பை டூன்னு சொல்லி எழுதலாம். சப்போஸ் இங்கே க்யூபு கொடுத்துருந்தாங்கன்னா இங்கே ஒன் பை த்ரீன்னு போடணும். ஓகேவா? சரி, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? Square root. Okay, அப்போ ஒன் பை டூன்னு இந்த மாதிரி எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? ஆக்சுவலாக இங்கே என்ன இருக்குது? எத்தனை டைம்ஸ் ஃபைவ் கிடச்சிது? ஒன் டூ த்ரீ. அப்போது five into five into five the whole power one by two. பவரில் என்ன இருக்கிறதா அர்த்தம் நமக்கு? ஒன்னுன்னு இருக்கிறதா மீனிங். ஓகேவா? ஸோ அப்போ five power one into five power one into five power one the whole power half, right? Okay, இப்போ என்ன பண்ணணும்? நம்ம போன தடவை பார்த்தோம் இல்லையா? இப்போ இங்கே என்ன இருக்குது பாருங்கள். பேஸ் எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு சம்லேயே சொன்னோம். பேஸ் சேமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபார்முலா இருக்கு இல்லையா? A power m into a power n is equal to a power m plus n நம்ம பார்த்துருக்கோம். அப்போ பேஸ் சேமாக இருந்து மல்டிப்ளிகேஷனில் இருந்ததுன்னா பவர் என்ன பண்ணுறோம்? ஆட் பண்ணுறோம். அப்போ இங்கே என்ன பண்ணலாம்? பேஸ் சேமாக இருக்கா? அப்போ பேஸ் சேமாக இருந்தால் ஒன் டைம் அந்த பேஸ் எழுதிக்கலாம். அடிமானம் என்ன இருக்குது? அஞ்சு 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 சமமாக இருக்கனால அந்த அடிமானத்தை ஒரு தடவை ரைட் பண்ணிவிட்டு பவரை எல்லாமே ஆட் பண்ணணும். எத்தனை ஒன்று இருக்குது? One plus one plus one, so three three இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு. ஸோ அப்போ த்ரீ வந்துடும். The whole power இந்த ஹாஃப், இந்த அரை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ இங்கே எப்படி இருக்குது ஆக்சுவலாக பாருங்கள். ஐந்து அடுக்கு மூணு Again the whole power one by two. அதாவது பவர் எத்தனை டைம்ஸ் இருக்குது? ஐந்து அடுக்கு மூணு. மறுபடியும் இது எல்லாத்துக்கும் ஒரு அடுக்கு ஒன் பை டூன்னு இருக்குது. இப்போ இப்படி இருந்தால் இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. A power A power m the whole power n. அதாவது ஏயின் அடுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, சரியா? The whole power some value இப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த அடுக்கு என்ன பண்ணணும்? பெருக்கலாம். அப்போது பேஸ் அப்படியே ஏ எழுதிட்டாங்க. எம் இன்ட்டு என், அதாவது a power m the whole power n. அப்போ என்ன அர்த்தம்? அடிமானம் அப்படியே வச்சுக்கணும், எம் இன்ட்டு என்னன்னு சொல்லி ரைட் பண்ணலாம். ஓகேவாம்மா? ஸோ அப்போ அதே மாதிரி இங்கே என்ன பண்ணலாம்? ஃபைவ் பேஸ் அப்படியே இருக்கும், ஃபைவ். அப்போ த்ரீ இன்ட்டு ஒன் பை டூன்னு ரைட் பண்ணலாம் இதை. அப்போ த்ரீ இன்ட்டு ஒன் என்ன த்ரீ கிடச்சிரும், is divided by two. அப்போது என்ன ஃபார்மில் எழுதணும்? ஃபைவ் பவர் என். என்னங்கிறது என்னவா வேணாலும் இருக்கலாம். பட் எப்படி இருக்குது form? Five power something form பண்ணிட்டோமா? அவ்வளோதான் இந்த சம். ஸோ ரொம்ப ஈஸியான சம். ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay, thank you.